ஓம் மகாதேவியை ச வித்மகே விஷ்ணு பத்னியை தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அஷ்டலக்ஷ்மியின் பாதாரவிந்தங்களில் பணிந்து நமஸ்கரித்து ஆசீர்வாதம். செல்வம் நிலைக்க நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை கூற கடமைப்பட்டுள்ளோம். செல்வம் எப்போதும் நிலைக்க குறிப்புகள். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. பூஜை கால பொழுதில் காலை பொழுதில் செய்யக்கூடாது. பித்திருக்களை மட்டும் வழிபட பணம் வரும். அமாவாசை முன்னோர்கள் இறந்த தே திதி இவைகளில் முன்னோர்கள் வேண்டி தானம் செய்ய நாம் செய்த அளவின் மடங்குகள் பணம் வரும். அவரவர் குல தெய்வத்தை தினம் அதிகாலை நேரத்தில் நம்பிக்கையுடன் வழிபட பணம் வரும். ஏகாதசியில் பெருமாள் பாதம் வரைந்து அரிசி அர்ச்சித்து வழிபட பூமி லாபமும் செல்வ வளமும் கிட்டும். ஐப்பசி மாதம் வரை வளர்பிறையில் மகாலட்சுமியை வழிபட செல்வம் பெருகும். ஐஸ்வர்ய தூப பொடியுடன் துளசி பொடியுடன் சேர்ந்து அவரவர் தன ஓரையில் தூபம் போட செல்வம் குவியும். ஐஸ்வர்யலட்சுமி படத்தின் வாசனை திரவியம் தடவி பணப்பையில் வைக்க பணம் ஆகர்ஷணம் ஆகும். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசப்படியில் நின்று கொண்டு கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குவோரும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க வாங்க வேண்டும். ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜை செய்ய செல்வங்கள் பெறலாம். கனகதாரா ஸ்தோத்திரத்தினை கூறும் கூறியும் கேட்டு வர பணம் கிடைக்கும். கனகதாரா ஸ்தோத்திரம், ஸ்ரீசுக்தம், பாக்யசுக்தம் சுக்கிர ஓரையில் பாராயணம் செய்ய பணம் வரும். குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லிமரம், வில்லமரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். குபேரனுக்கு தாமரை திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டால் பணம் வரும். குலதெய்வ வழிபாடும் பித்திருக்கள் வழிபாடும் இடைவிடாமல் செய்து வர குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும் தரித்திரம் விலகும். கோவிலில் லக்ஷ்மி மீது வைத்து தாமரை மலர்களை கொண்டு வந்து பச்சை பட்டில் வைத்து மடித்து பணப்பட்டில் வைக்க பணம் சேரும். சம்பாதித்த ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்திற்கு செலவிடு வர அத்தனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் பணம் வந்து சேரும். சுக்கிர உரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும். சுக்கிர உரையில் மொச்சை பயிர் வாங்கிட செல்வம் சேரும். சுத்தமான நீரில் வாசனை திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்வம் பெருகும். செல்வத்துக்குரியவள் மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமை தினம் வழிபடவும் இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வழிபட்டால் பணம் பெருகும். செல்வம் நிலைக்க விருத்தி அடைய பணம் கொடுக்காமல் வாங்கல் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நடப்பது உத்தமம். கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும். வாங்குவோரால் பணத்தை திரும்பி கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஓரையில் நடப்பது சிரேஷ்டம். தங்க நகை அணிந்திருந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும். தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமை என தொடர்ந்து பன்னிரண்டு மாதம் திங்கட்கிழமை திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசிக்கவும். நீங்கள் உறுதியாக கோட்டீஸ்வரர் ஆகலாம். பூர்வ புண்ணியம் இல்லாதவர் கூட லட்சாதிபதி ஆகலாம். திருப்பதி வெங்கடாஜலபதி பத்மாவதி படம் வழி வைத்து வழிபட பணம் பெருகும். திருமலை வெங்கடாஜலபதிக்கு வெண்பட்டு அணிவித்து வழிபட செல்வம் சேரும். தினசரி குளிக்கும் முன் பசுந்தயிரை உடல் முழுதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விலகும். தினமும் காலையில் வெங்கடேஸ்வர சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கும் வீட்டில் லட்சுமி நித்திய வாசம் செய்வாள். துளசி மாடம் அமைத்து தொடர்ந்து அதனை பூஜை செய்து வர தீமைகள் விலகி நன்மை உண்டாகும். தொடர்ந்து பதினோரு நாள் ஸ்ரீ சுக்த பாராயணத்தை வேத பண்டிதர்களை வைத்து செய்தால் லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாகும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்த அருந்தி வரவும், பின் மஞ்சள் குங்குமம் தரவும். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பண வரவு ஏற்படும். பசும்பாலை சுக்கிரோரையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும். இருபது நாள் வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும். வீட்டில் பலவிதமான ஊறுகாய்கள் வைத்திருக்கவும். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேரர் சம்பத்து ஏற்படும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. பணம் ஓடிவிடும், வெளியே கொடுக்கக்கூடாது. வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணம் தட்டுப்பாடு நீங்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரோரையில் மொச்சை சுண்டல் சுண்டலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரோரையில் சுக்கிரன் மகாலட்சுமி இருவரையும் மல்லிகை மலர் கொண்டு முப்பத்தி மூணு வாரம் வழிபட செல்வம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலில் தாயாருக்கு அபிஷேகத்திற்கு பசும்பால் வாங்கி கொடுக்கவும் பணம் வரும். பச்சை வளையலை தாயாருக்கு அளித்திட பணம் பெருகும். வெள்ளிக்கிழமை சுக்கிரோரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சிக்க தனலாபம் கிட்டும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதை தினமும் அணிந்து வர பணம் சேரும். ஸ்ரீ லட்சுமி குபேர சதா நாம ஸ்தோத்திரத்தினை தீப தூப ஆராதனையோடு கூடி வர அஷ்ட தரித்திரம் நீங்கி தனலாபம் பெறலாம். இதில் ஏதோ ஒன்று கடைபிடிச்சா கூட போதும். இவ்வளோ சொல்லியிருக்கு. ஏன்னா வாழ்க்கையில் நம்ம எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி பணம் தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, பணம் தேவை. பணம் இல்லையே பிணம் என்று கூறியது போல் அந்த வர பணத்தை நான் பக்குவமாக வச்சுருந்து செலவு அதை சேமித்து நம்முடைய பிற்காலத்தில் பயன்படக்கூடிய அளவிற்கும் நம்முடைய சந்ததிகளுக்கு பயன்படக்கூடிய அளவிற்கும் நாம் செய்து வந்தால் நமக்கு பல நன்மைகளும் பல சௌகரியங்களும் ஏற்பட்டு நிற்கும். அதற்கு மேலாக பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் வீட்டில் தெளிக்கவும் நாற்பத்தஞ்சு நாட்கள் செய்விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும். பச்சை பட்டு உடுத்திய ம லட்சுமி படத்திற்கு வாசலில் மாட்டி தினமும் தூபம் காட்டி வர அஷ்டைஸ்வரங்கள் செய்ய வசமாகும். மகாலட்சுமி வீட்டின் உள்பக்கம் மா இருக்கும்படி மாட்ட வேண்டும். பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையடியில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடிவிடும். மூடி ஓடும் நீரில் விடவும் பணப்பிரச்சனை தீரும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும். பொதுவாக இறை பக்தியில் இருப்பவரிடம் ஆசி பெறுவது புண்ணியபலம் கூடும், பண வரவு அதிகரிக்கும். மகாலட்சுமியை கனகதார ஸ்தோத்திரம் கூறி திரிதள பில்வத்தால் அர்ச்சித்திர செல்வம் ஆகர்ஷணம் ஆகும். மகாலட்சுமிக்கு இளம் சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி வழிபட வசியம் உண்டாக்கி செல்வம் வரத்து உண்டாகும். மகாலட்சுமிக்கு பச்சை பட்டினை அணிவித்து வணங்க பணம் வரும். மகாலட்சுமிக்கு தன பண்டார குபேரருக்கு திரிதள வில்வத்தால் அர்ச்சித்து வில்வ மாலை அணிந்துவிட்டு வர பணம் குவியும். மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் ஸ்தாபனங்களிலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும். முழு பாசி பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊர் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பறவைக்கு பசுவிற்கு அளித்திடவும். இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். யாரொருவர் ஜாதகத்தில் லக்னத்திற்கு முன்னில் சுக்கிரன் நீச்சம் பகை என்று இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர செய்தான். வயதான சுமங்களுக்கு மங்களப் பொருள்கள் வளையல் மருதாணி சேர்த்து தானம் அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். வியாழக்கிழமை குபேர காலத்தில் குபேர வழிபட பணம் அதிகரிக்கும். வீட்டில் சுமங்கலியாக இருந்த பெண்களை நினைத்து மஞ்சளாக பிடித்து அவர்களை நினைத்து வழிபட சகல தோஷங்கள் விலகி குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தகட்டில் பதித்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இவை அனைத்தையும் நாம் செய்து கொண்டு வந்தோமேயானால் மனதில் அமைதி ஏற்பட்டு சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெற்று நாம் நலமாக வளமாக வாழ முடியும், வாழ்வோம் என்று சொல்லி மகாலட்சுமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.